ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ வந்து பஞ்சமி வந்துட்டு எப்போ வருது, எந்த டைமில் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் நமக்கு இருக்குது, பஞ்சமி அன்னைக்கு நம்ம என்னென்ன வழிபாடு பண்ணணும், ப்ளஸ் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு என்ன சிறப்புங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏப்ரல் 14 சித்திரை 1 முதல் நாள் சித்திரை திருவிழா எல்லாரும் கொண்டாடுவீங்க. அதோடு சேர்த்து சிறப்பான பல விஷயங்களும் இந்த நாட்களில் வந்து அடங்கியிருக்கு, சரிங்களா? ஸோ இப்படியாப்பட்ட இந்த நாளில் அதுவும் வசந்த பஞ்சமியாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. Varahi அன்னை அம்பாள் வந்துட்டு அப்படியே வந்து மனமிறங்கி நமக்கு கேட்குற வரங்களெல்லாம் கொடுக்குற அளவுக்கு நிறைஞ்சு இருக்கிற ஒரு நாளாக வந்துட்டு இந்த வசந்த பஞ்சமி வந்து பார்க்கப்படுதுங்க. அதனால இந்த நாளில் வந்துட்டு நம்ம என்ன செய்யலாம், நம்ம வீட்டில் இருந்தே நம்ம எளிமையாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சகோதரி வீட்டில் Varahi அன்னையோட உருவம் வந்துட்டு விளக்கில் வந்துட்டு எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. பாருங்க, தீப ஒளியில் அன்னையோட முகம் ரெண்டு கண்ணு மூக்கு வாயின்னு குட்டி உருவமாக வந்து தெரிஞ்சிருக்காங்க. இது அந்த விளக்கில் வந்து தெரிஞ்சது. இன்னும் கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தத்ரூபமாக Varahi அன்னையோட முகம் எக்ஸாக்டாக அந்த கண்ணு மூக்கெல்லாம் வந்து அப்படியே வந்து தெரியும். இப்போ பாருங்கள், நீங்கள் நல்லா பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? உங்களுக்கும் இந்த குட்டி Varahiயோட உருவம் வந்து நல்லாவே தெரியுது அப்படின்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், சரிங்களா? இப்போ வந்துட்டு பஞ்சமி எந்த டைமில் ஆரம்பித்து எந்த டைம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். பஞ்சமி வந்து ஒரு ஒரு கேலண்டரில் ஒரு ஒரு மாதிரி டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் பார்த்ததில் வந்து என்ன டைமிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வசந்த பஞ்சமி வந்துட்டு 12/4/2024 நேற்று ராத்திரியே 8:45க்கு தொடங்கியிருக்குங்க. இன்னைக்கு சனிக்கிழமை 7:25 வரை உங்களுக்கு பஞ்சமி டைமிங்ஸ் வந்து இருக்குது. அப்போது Varahi அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் உங்கள் வேண்டுதலாகட்டும் ஏதாவது நீங்கள் செய்யணும்னா இந்த பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் தாராளமாக Varahi அன்னை பாதத்தில் வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி வசந்த பஞ்சமிங்க, நம்ம வாழ்க்கையே வசந்தமாக மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த வசந்த பஞ்சமிக்கு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்டாலும் மனமிறங்கி அம்மா கொடுக்குற அளவுக்கு ரொம்ப அதீத ஒரு சக்தியோடு இப்போ இருப்பாங்க. நீங்கள் கேட்க வேண்டியது அந்த டைமில் வந்து கேட்கலாம், சரிங்களா? ப்ளஸ் நாளைக்கு காலையில் வந்து சித்திரை 1 நீங்கள் சாமியெல்லாம் கும்பிடுவீங்க. சித்திரை 1க்கு எல்லோரும் வீட்டில் சுவாமி கும்பிடுவீங்க, தமிழ் வருட பிறப்பு. இந்த சித்திரை 1 வந்துட்டு எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணி வரைக்கும் நீங்கள் சாமி கும்பிடலான்னா அதோட டைமிங்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? நாளைக்கு 14ஆம் தேதி காலையில் 7:30 to 8:30 நல்ல நேரம் இருக்குது. அதில் வந்து சித்திரை திருநாள் வழிபாடு வந்து நீங்கள் பண்ணலாம். சிலர் வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து பண்ணுவாங்க. 13ஆம் தேதி இன்னைக்கு ராத்திரியே இந்த முக்கணிகள்னு சொல்லக்கூடிய பழங்கள், உங்களால் முடிஞ்ச நகை, பணம் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். காலையில் சின்ன கண்ணாடி முதற்கொண்டு அதில் வைப்பாங்க. இதெல்லாம் வச்சு காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம போய் அந்த பணம், நகை இதெல்லாம் வந்து தொட்டு கும்பிட்டு, அந்த கனிகளெல்லாம் தொட்டு கும்பிட்டு அதில் இருக்க கண்ணாடியில் நம்மளோட முகத்தை நம்மளே பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த சித்திரை திருநாளோட ஐதீகம். சரிங்களா? ஏன்னா அந்த பொன் பொருள் மேலே ஏன் வந்து நம்ம காசு பணத்து மேலே நம்ம முழிக்கிறோன்னா, வருஷம் முழுக்க நமக்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் இல்லாமல் செல்வ செழிப்போடு நம்ம வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அதனால இந்த ஃபார்மாலிட்டிஸ் வந்து நம்ம பண்ணுவோம் சித்திரை 1 அன்னைக்கு. ஸோ நாளைக்கு பண்ண வேண்டியவங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். விசேஷமும் இந்த நாளில் வந்து கூடியிருக்கு. இன்றைக்கே வந்து அது தொடங்கியிருக்குன்னு சொல்லணுங்க. அது என்னென்னா, இன்றைக்கி வந்து சஷ்டி திதியும் இருக்குது. சரிங்களா? பஞ்சமி திதி, சஷ்டி திதி எல்லாம் வந்து நமக்கு ஒன்றா கிடச்சிருக்க ஒரு அருமையான ஒரு நாளாக வந்து அது பார்க்கப்படுது. சஷ்டி திதி இன்னைக்கு எத்தனை மணிக்குன்னா, இன்னைக்கு சாயந்தரம் 5:01 தொடங்கி ஏப்ரல் 14ஆம் தேதி நாளைக்கு 4:47 வரை சஷ்டி திதியும் உங்களுக்கு இருக்குது. வளர்பிறை சஷ்டி திதி. முருகனை நினச்சி நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம். Varahi கிட்ட கேட்குற அப்படியே முருகன் கிட்ட நீங்கள் கேட்கலாம். அம்மா கிட்ட பிள்ளைங்கிட்டையும் தனித்தனியாக கேட்கணுங்கிறது கூட இல்லை, ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா வச்சும் கூட நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ ஏற்கனவே உங்களுக்கு பஞ்சமி டைமிங்ஸ் வந்து நான் காமிச்சிட்டேன். உங்களோட கனவுகள் எல்லாம் நனவாகணும்னா இந்த பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே Varahi அன்னைக்கிட்ட நம்ம எப்படி வேண்டுதல் வைக்கணும், அதற்கு நம்ம என்ன செய்யணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நமக்கு தேவையான பொருள் என்னென்னா, வாசமான மல்லிகைப்பூங்க. நல்ல வாசமான மல்லிகைப்பூ இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற பூக்கள் தான் இந்த வழிபாட்டுக்கு தேவை. அதனால் அது வாசமானதாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு 2-3 மல்லிகைப்பூ இருந்தாலே போதும். ஒரு 3 மல்லிகைப்பூ எண்ணெய் இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த பொருள் வந்து நமக்கு என்ன வேணும்னா விரலி மஞ்சள். ஒரே ஒரு விரலி மஞ்சள் உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா அதவே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு விரலி மஞ்சள் இருந்துச்சுன்னா அது போதும். இப்போ விரலி மஞ்சள் வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இது கூட இன்னொரு பொருள் என்னென்னா, நம்ம மொய் கவர் நம்ம வைப்போம் இல்லைங்களா, பணமெல்லாம் மொய் கவரில் வச்சு கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ளைனான ஒயிட் கவர் மொய் கவர் கிடச்சதுன்னா எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம பச்சை கலரில் வந்துட்டு இன்க்கு, நீங்கள் பச்சை கலர் இன்க்கு மீன் ஸ்கெட்சில் வந்து பச்சை கலரால் கவர் பண்ணிக்கோங்க. அந்த கவர் வந்துட்டு பச்சை நிறத்தில் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கடையில் பச்சை கலரில் மொய் கவர் கிடச்சதுனாலும் கூட நீங்கள் அதவே வாங்கிக்கலாம். மேலே டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு பச்சை நிற கவர் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பச்சை நிற மொய் கவரும் நம்ம வாங்கியாச்சு. இது கூட என்னென்னா ₹1 காசு எடுத்துக்கோங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களா இருந்தால் உங்கள் ஊருக்கு ₹1 காசு என்ன இருக்குமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எது நடக்கணுமோ அந்த வேண்டுதலை ஒரு வெள்ளை பேப்பரில் க்ரீன் கலர் பேனாவோ அல்லது ப்ளூ கலரோ ரெட்டோ 3ல் ஏதாவது ஒரு கலரில் ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் எழுதுங்க. உங்களுக்கு எவ்வளோ விஷயம் எழுதணுமோ எழுதுங்க. ஏன்னா வந்து நம்ம மனசார அந்த வசந்த பஞ்சமியில் நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாமே அம்மா கொடுக்குற அளவுக்கு ரொம்ப மனமிறங்கி இருப்பாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் என்னென்ன வேணுமோ அந்த வெள்ளை பேப்பரில் லைனாக எழுதுங்க. என்னென்ன எழுதணும்னா, கல்யாணம் நடக்கணுமா, வேலை கிடைக்கணுமா, பணம் வேணுமா, இப்படி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அந்த வெள்ளை பேப்பரில் எழுதுங்க. எழுதிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த கவர்க்குள்ளே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், 3 மல்லிகைப்பூ, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வாசமான மல்லிகைப்பூ எடுத்து வச்சுக்கோங்கன்னு. அந்த மல்லிகைப்பூ 3 வந்துட்டு உள்ளே போடுங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விரலி மஞ்சள் எடுத்து உள்ளே போடுங்க. இது ஒரு ஒரு பொருளும் உள்ளே போடும்போது மனசார வராகி அன்னையை வேண்டிட்டு, அம்மா நான் நினைக்கிறது எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சு கொடுமான்னு வேண்டிட்டு அந்த கவர்க்குள்ளே போடுங்க. மல்லிகைப்பூ போட்டாச்சு, விரலி மஞ்சள் போட்டாச்சு. அடுத்தது 1 ரூபா காசையும் அவங்கள நினச்சி உள்ளே போட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பேப்பரில் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா உங்கள் வேண்டுதல், அதையும் மடித்து அந்த கவர்க்குள்ளே அப்படியே நீங்கள் வச்சிடணும். சரிங்களா? இவ்வளவு தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. ஆப்ஷனுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சில பேருக்கு இந்த மொய் கவர் போய் உடனே இப்போ வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க, இல்லைன்னா பச்சை கலர் மொய் கவர் கிடைக்கல அப்படின்னீங்கன்னா, நீங்கள் பச்சை கலர் துணி இருந்துச்சுன்னா அந்த பச்சை துணியில் ஒரு மூட்டையாட்டம் கட்டி வச்சு கூட இந்த விஷயத்த நீங்கள் செய்யலாம். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. பச்சை நிற துணி இல்லாட்டியும் மஞ்சள் நிற துணியில் கூட ஒரு மூட்டையாட்டம் நீங்கள் கட்டி வச்சு செய்யலாம். இப்போ இந்த பிக்சரில் கூட பாருங்கள், காசெல்லாம் வச்சு சென்டரில் மஞ்சள் நிற துணியில் ஒரு மூட்டையாட்டம் கட்டி வச்சுருப்போம். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து செய்யலாம். சரிங்களா? இப்போது இந்த வழிபாடை பஞ்சமி முடியறக்குள்ளே நீங்கள் செய்யணும். சரிங்களா? இன்னொரு ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்குது. இந்த பஞ்சமி முடியறக்குள்ளே இந்த டைமிங்கை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நாளைக்கு காலையில் உங்களுக்கு சித்திரை 1 நீங்கள் சாமி கும்பிடுவீங்க இல்லையா, டைமிங் நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்கேன், பார்க்கலைன்னா பார்த்துக்கோங்க. அந்த டைமிங்கில் நீங்கள் சுவாமி கும்பிடுவீங்க இல்லையா. ஸோ இது வந்து வசந்த நவராத்திரி இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ அன்னை வந்துட்டு இறங்கி இருப்பாங்க, முழுசாக மனசு நிறைஞ்சு இறங்கியிருப்பாங்க. அப்படியே நல்லா நீங்கள் என்ன கேட்டாலும் நடந்துரும். சரிங்களா? நாளைக்கு காலையில் இந்த புது வருஷம் நீங்கள் சாமி கும்பிடும்போது கூட இதே விஷயத்த நீங்கள் செஞ்சு ஒரு மூட்டையாக கட்டி இந்த காசு பணம் நகையெல்லாம் வச்சு நீங்கள் சுவாமி கும்பிடுவீங்களா அந்த பிளேட்டில், அதில் அப்படியே அது மேலே இப்படி வச்சிருங்க. சரிங்களா? இப்போ 2 ஆப்ஷன் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 ஆப்ஷனையும் மிஸ் பண்ணவங்க மூணாவது ஒரு ஆப்ஷனாக நான் சொல்கிறேன். வளர்பிறை சஷ்டி நாளைக்கு எந்த டைமிங் வரைக்கும் இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு டைமிங் சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் தொடங்கி நாளைக்கு வர இருக்குது. இந்த வளர்பிறை சஷ்டியில் கூட நீங்கள் முருகனை நினச்சி கூட இந்த விஷயத்த செய்யலாம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் டைம் இருக்குது, நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தீட்டு தொடக்கம் இருந்தாலும் பண்ணக்கூடாது, சுத்தமாக நீங்கள் செய்யணும். உங்களுக்காக வேண்டி வீட்டில் இருக்க யாராவது ஒருத்தரையாச்சும் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நல்ல ஒரு அருமையான நாளாக இன்றைக்கி நாளைக்கெல்லாம் நமக்கு சூப்பராக வந்து சேர்ந்துருக்குங்க. இந்த மாதிரியான நாட்களெல்லாம் நமக்கு வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி வரும்போது நமக்காக வேண்டி யாரோ ஒருத்தரும் கூட செய்யலாம். சரிங்களா? ஸோ நான் அந்த சஷ்டி டைம் முடியறக்குள்ளே நான் சொன்ன விஷயத்த கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இது செஞ்சது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் கம்பல்சரி. அது என்னங்கிறத சொல்கிற நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் எழுதி அந்த மூட்டை கட்டி நம்ம வச்சாச்சு. இப்போ அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரும். நீங்கள் இது என்ன செய்யணும்னா, இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ டைமிங் நான் சொல்லியிருக்கேன், செஞ்சு வச்சுருங்க.
வச்ச அந்த நாள்லேருந்து தொடர்ந்து 48 நாளைக்கு அதுக்கு முன்னாடி ஒரு தீபம் வச்சு, நீங்கள் Varahi அன்னைக்கு ஒரு தீபம் வச்சு எப்படி வழிபாடு பண்ணுறீங்களோ, நீங்கள் கட்டி வச்ச அந்த மூட்டை இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்துலேயே ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்கள் சுவாமி வந்துட்டு டெய்லியும் கும்பிடணும். அதாவது அதுக்கு கற்பூர ஊதுபத்தி காமிக்கணும், சாம்பிராணி புகை காமிக்கணும். இதை நீங்கள் டெய்லியும் செய்யணும். டெய்லியும் ஒரு மூட்டை கட்டணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொன்ன அந்த டைமிங்கில் ஒரு வாட்டி நீங்கள் கட்டி வச்சுட்டு 48 நாட்களும் அதை உங்கள் பூஜையில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். அதற்கு முன்னாடி ஒரு தீபம் வச்சு சாம்பிராணி புகை கம்பல்சரி காமிக்கணும். சரிங்களா? நீங்கள் வெளியூர் யாராவது செஞ்சு வச்சவங்க வெளியூர் போயிட்டாலும் பிரச்சனை இல்லை. வீட்டில் அம்மாவோ அப்பாவோ தம்பி தங்கச்சி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து செய்ய சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வெளியூர் போகிறீங்கன்னா இந்த மூட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் அங்கே வச்சு கூட கும்பிடலாம். இப்படிலாம் ஆப்ஷன் இருக்குது. இந்த 48 நாட்கள் முடியறக்குள்ள எப்போவுமே ஒரு மண்டலங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறத காமிச்சு கொடுக்குற சக்தி வந்து அந்த ஒரு மண்டல பூஜைக்கு இருக்குது. சரிங்களா? இந்த ஒரு மண்டலத்துக்குள்ளே நீங்கள் நினைக்கிற என்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விடை கிடச்சிரும். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து நீங்கள் வசந்த பஞ்சமியில் தொடங்குறீங்க, ஒரே நாளில் விடை கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறக்கில்லை, ஒரு மணி நேரத்தில் விடை கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறக்கில்லை. ஏன்னா அவ்வளோ பவர் வந்து இருக்குது. இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாட்களாக வந்திருக்கனால ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கிடைச்சாலும் கூட நீங்கள் ஆச்சரியப்படுறக்கில்லை. சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை வந்து செஞ்சு வைங்க. இப்போ இந்த விஷயமெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இந்த 48 நாட்கள் முடியறக்குள்ளேயே உங்கள் விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த காசை எடுத்து நீங்கள் சஷ்டி டைமில் செய்கிறீங்கன்னா முருகன் டெம்பிளில் கொண்டு போய் சேர்த்துருங்க, முருகன் உண்டியலில் சேர்த்துருங்க. இல்லை நீங்கள் பஞ்சமி நேரத்தில் செய்கிறீங்கன்னா நீங்கள் ஏதாவது Varahi அம்மன் கோவிலில் சேர்த்துருங்க, இல்லைன்னா ஏதாவது அம்மன் கோவிலில் கூட கொண்டு போய் சேர்த்துடலாம். இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த மல்லிகைப்பூலாம் காஞ்சிருக்கும், அது கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த விரலி மஞ்சள் நல்லா இருந்துச்சுன்னா அதை எடுத்து உங்கள் காசு வைக்கிற இடத்துல பணப்பெட்டியில் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அது கருத்து போச்சு, இல்லை பூச்சி ஏதாவது அரிச்சிருச்சு அப்படின்னா கால் படாத இடத்துல போட்டுருங்க. இவ்வளவுதான். சரிங்களா? நீங்கள் விஷயம் எழுதி வச்சுருக்கீங்கல்ல, அதையும் உண்டியலில் சேர்த்துருங்க. இவ்வளவுதான். மறக்காமல் செய்யுங்க. ஒரே நாளில் விட கொடுக்குற சக்தி வந்துட்டு இந்த வசந்த பஞ்சமிக்கு இருக்குது. நம்பிக்கையோடு கேளுங்க, எதுவாக இருந்தாலும் கட்டாயம் செய்வாங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.